வாழ்த்துக்கள் வெஞ்சு புறாவே. Thank you so much. மிக்க நன்றி. என் முதல் வருகை வணக்கம். என் முதல் வருகை வணக்கம். அது அதை மாற்ற முடியாது. அப்படியா? Okay super. நல்லா இருக்குங்க. நல்லா இல்லைன்னு சொல்ல நல்லா இருக்கு. ஏற்கனவே நான் கேட்டிருக்கேன் அப்படின்றதால அது கேட்டதே சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிங்களா? சூப்பருங்க. இப்போது மாடு இல்லையா? இருக்குது. இப்போ இருக்குது. ஒரு மாடு 2 கன்றுக்குட்டி இருக்குது. மாடு பால் கறந்துட்டு இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்குன்னு பார்க்க போனால் 5 லிட்டர் தான் இப்போதைக்கு கறக்குது. ஏன்னா 6-7 மாதம் ஆயிடுச்சு கன்றுக்குட்டி போட்டு. கவினாஷ் ப்ரோ இருக்கீங்களா லைவ்ல? பாண்டிஜோதி அம்மா இருக்கேன்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டீங்களா என்ன? ம், ஆளையே காணோம். நெக்ஸ்ட் மெசேஜ் கூட வரல. ஓகே, நான் எனக்குமே வந்து தூக்கம் வர டைம் ஆச்சு. இருக்கேன்மா. ஓகே, நான் வந்து லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். சரி, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு. நாளை வந்து லைவ் கண்டிப்பாக, நாளை லைவ் கண்டிப்பாக வாங்க, எல்லாரும் பேசலாம். லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை லைவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Okay, tata, bye bye, see you. Pavi, எனக்கு புதுசாக எனக்கு பெருசாக அனுபவம்லாம் கிடையாது அப்படிங்களா? Okay okay. ஏன்னா எங்கள் வீட்டில் மாடெல்லாம் இல்லை. சரி, எனக்கு வேலை தெரியாது. ம், ஓகே, பரவாயில்ல. இதுக்கப்புறம் உங்கள் மாமியார் இருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் கற்றுக்க தான் ஆகணும், கட்டாயமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கற்றுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. கஷ்டப்படாமல் கொஞ்சம் இஷ்டப்பட்டு செய்யுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, செஞ்சு தானே ஆகணும். அழகை ரசித்து வர்ணித்து புகழ்ந்து பாட புலவர்கள் பலர் பலவிதமாக வருவார்கள். ஆனால் உங்கள் அழகு அழகான பொக்கிஷம்தான். மிக்க நன்றி bro. Super super. Napoleon bro, சூப்பராக இருக்கு உங்கள் கவிதைகள். மிக்க நன்றி. மாடு மகத்துவம், அதன் கன்று குட்டிகள் கவித்துவம். மாடு மகத்துவம், அதன் கன்று குட்டிகள் கவித்துவம். கவி, வாவ். மாடு மகத்துவம், அதன் கன்று குட்டிகள் கவித்துவம். கவித்துவம். 6 மாதங்கள் ஆனாலும் கன்று குட்டியும் ஒரு மழலைதானே. அதன் உற்சாக துள்ளல்களை காணும் பொழுது காண்பவரின் விழியோடு இதயமும் சேர்ந்து துள்ளும் தோழி. வாவ், சூப்பருங்க. ரியலி. ஆமாம், ஏன் லைக் 13? ஓகே ஓகே, மிக்க நன்றி. வாங்க வணக்கம் வைரமுத்து ப்ரோ, இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் வைரமுத்து ப்ரோ. அங்கெங்கிலும் விஜய் சாரி. அக்கா நீங்கள் லைவ் மாடு பராமரிப்பு வீடியோவை போடுவீங்களா அக்கா? லைவாக மாடு பராமரிப்பு வீடியோ பார்க்க போட முடியாது. லைவாக மாடு மேய்க்கிற வீடியோ தான் வேணா போடலாம். இருக்கிறது ஒரு மாடு 2 கன்றுக்குட்டி மட்டும்தான் இருக்குது. மோஸ்ட்லி வந்து அதுக்கான காலையில் நான் போய் ஈவினிங் மட்டும் கொஞ்சம் நேரம் மாடு வந்து மேய்ச்சி வீட்டுக்கு ஓட்டுன்னு வருவோம், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு தவிடு தண்ணி வைக்கிறது எல்லாமே வந்து ப்ரோ தான் வந்து அதை பராமரிச்சு பார்க்குறாரு. இருந்தாலுமே வந்து ஓரளவுக்கு தெரியும், மாடுனா இப்படி இருக்கணும், மாடுக்கு இதுதான் கொடுக்கணும், இந்த சாப்பாடு கொடுக்கணும், போகணும், அது கன்று போட்டால் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு எல்லாமே வந்து அந்த தெரியும். என்ன சாப்பாடு? தோசை தோசை. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சுந்தர் ப்ரோ எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் தூங்குறேன். அதனால் லைவ் வந்து சீக்கிரம் முடிஞ்சுக்கிறேன். ப்ரோ இல்லை, ப்ரோ இருந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் லைவ் வந்து கண்டினியூ பண்ணியிருப்பேன், சரிங்களா? அதனால் லைவுக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Okay bye. நான் மெசேஜ் பண்ணாதேன்னு சொல்கிறேன், திரும்ப பண்ணுறீங்க.